டேய் காவல்
எஜமா.
ஆதிலி,
எஜமா.
என்னோடு இருந்தவள் அரம்பா. அவளுக்கு சாபத்தை கொடுத்து என்னை விட்டு பிரித்து விட்டேன்.
ஆமாங்க.
அவள் பிரிந்ததால் என் மனம் அமைதி கொள்ளவில்லை.
ஆமாங்க.
நான் தனிமையிலே ஓய்வு பெற போகின்றேன். நீ காவலிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகட்டும்.
அடே காவலா, வாடா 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 வாடா.
எஜமா.
ஏய், இத பார்த்தாயா?
ஆமாங்க.
நாம எங்க வந்திருக்கின்றோம்?
தேவலோகம்.
தேவலோகம் வந்திருக்கின்றோம்.
ஆமாங்க.
இப்போது யாரை காண வேண்டும்?
தேவேந்திரன்.
தேவேந்திரனை காண வேண்டும். டேய், தேவேந்திரன் எங்க இருக்கிறான்னு பாருடா.
எஜமா, தேவேந்திரன் உள்ளதான் இருக்கான்.
ஏய், எங்க உள்ள இருக்கிறானா?
உள்ள.
டேய், நான் நடத்ததாக அவன் இடத்தில் கூறுடா.
அடே தேவேந்திரா, அடே தேவேந்திரா. எஜமா, நான் கூப்பிட்டு பார்த்துட்டேன்.
கூண்டு பாத்துட்ட.
ஆமாங்க.
நானு கூட்ட, நானு கூட்ட. வயசுக்கு என்ன தோணுதுடா? சத்தமா கூட்ட, சத்தமா கூட்டம் அதுக்கு, சத்தமா கூட்டம் அதுக்கு. ஏய், தேவேந்திரன் கூட்டு வரவில்லையா? இப்பதான் இருக்கின்றடா. அடே தேவேந்திரா, அடே தேவேந்திரா, அடே தேவேந்திரா.
டாய் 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 டாய், துறந்த வீட்டிலே ஏதோ நுழைந்தது போல் ஆர்ப்பாட்டம் செய்கின்றாயே, யார் ராணி?
யாரா? அடே தேவேந்திரா, என்னை பார்த்த உடனே நான் யார் என்று தெரியவில்லையா?
உன்னை பார்த்ததும் தெரிந்து கொள்ள நீ யார் எனக்கு?
ஓ ஏய், அடே தேவேந்திரா, அதோ பார்த்தாயா வித்யா தேசம்?
வித்திய தேசம்.
அந்த வித்யா தேசத்தை ஆளக்கூடிய வீரபத்ரா சூர தம்பி தனரதா சூரன்.
அடே கனரதாசூரா, தேவலோகம் வர காரணம்
ஆமாடா, தேவலோகம் வர காரணம் என்ன தெரியுமா? அடே தேவேந்திரா, என் அண்ணன் நன்ன உரைத்தா தெரியுமா? உன் சிரத்தில் இருக்கின்றத மணிமூடி, உன் களத்தில் இருக்கின்றத வஜ்ராயம் அனைத்தையும் பெற்று வர சென்றார்.
பைத்தியக்காரா, திரும்பி போர். எலும்பின் கூடு மலை போல் காட்சியளிக்கின்றது. எப்படி தெரியுமா? உன்னை போல் அரக்கர்கள் ஓடி வந்தார்கள். இந்த நவரத்தினம் பொருந்திய மணிமுடியை கேட்டு, என் கையில் இருக்கும் வஜ்ராயத்தை கேட்டு அழிந்து இறந்து போனவர்கள் தான் இத்தனை மலை போல் காட்சியளிக்கும் எலும்பு கூடு. அதை போல நீ அழிந்து விட வேண்டாம். மரியாதையோடு வந்தது தவறு என்று என் பாதத்திலே விழுந்துவிடு. உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
<laughs> என்ன உன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு நான் கேட்கணுமா? அடே தேவேந்திரா, கடைசியாக கூறுகின்றேன், என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பை கேட்டு உன் கரத்தில் இருக்கின்றது வஜ்ராயுதம், உன் சிரத்தில் இருக்கின்றது மணிமுடி, அனைத்தை என்னை இடத்தில் கொடுத்து விட்டு ஐயா நான் வந்தது தவறு என்று என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடுறா பாப்பா.
அட பாவி, எப்படியோ அழியும் நெருப்பானது சுடர்விட்டு எரியும் என்று உரைப்பார்கள். அதேபோல் இப்பொழுது நீ சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றாய். டேய், தேவர்களுக்கும் அசுரருக்கும் தீராத பகை என்று அன்று ஒரு நேரத்திலே மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் ஒருபுறமும் அசுர ஒருபுறமும் வாரி வாரி திருப்பார் கடலை கரைந்தோம்.
உண்மை.
அப்படி கரையும் நேரத்திலே அதிலிருந்து கிடைத்தது அமிர்தம். அந்த அமிர்தத்தை கொண்டு ஆண்டவனுடைய அருளால் தேவர்கள் ஒருவரே நாங்களே ஒன்றுவிட்டோம். அது உங்களுக்கு கிடைக்கவில்லை என்று அன்று முதல் தேவர்கள் மீது பகை கொண்டு விட்டீர்கள். அந்த தீராத பகையை, அந்த பல நாள் பகையை இன்று உன்னை முடிக்க வந்திருக்கின்றாய். தாய், பல நாள் பகை இன்றே முடித்திட,
பல நாள் பகை இன்றே முடித்திட,
பல நாள் பகை இன்றே முடித்திட பாரியிலே உனக்கும்
பல நாள் பகை இன்றே முடித்திட, ஆரிலே உனக்கும் எனக்கும்
மூலத்தனமான மூடா முடிவே என் கையில் போடா.
மூலத்தனமான மூடா முடிவே நீ என் கையில் போடா.
வாடா வாடா சமர் செய்வோம் வாடா,
வாடா வாடா சமர் செய்வோம் வாடா,
அட வாடா வாடா சமர் செய்வோம் வாடா,
வாடா வாடா சமர் செய்வோம் வாடா,
அட இல்லை என்றால் ஓடி போடா.
இல்லை என்றால் ஓடி போடா. வாடா வாடா சமர் செய்வோம்.
ஏய்
அடே தேவேந்திரா, உனக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தால் என் இடத்தில் சமாளிக்க வருகின்றாய். அடே தேவேந்திரா, இத பார்த்தாயா? அட உந்தனுக்கு இந்த கருவம் என்ன முறையில் வந்தது?
உந்தனுக்கு இந்த கிருபை எந்த முறையில் வந்தது?
அட உந்தனுக்கு, அட உந்தனுக்கு, அட உந்தனுக்கு இந்த கருவம் என்ன முறையில் வந்தது?
உந்தனுக்கு இந்த கிருபை எந்த முறையில் வந்தது?
காட்டடா உன் கைத்தலைமை காதகனே இல்லடா.
காட்டடா உன் கைத்திறமைய காதகனே இல்லடா.
அடே தேவேந்திரா, உன் கரத்தில் வீரம் இருந்தால் வாடா என்னோட சமருக்கு.
அப்படியே.
டேய் வா, முடிவிலே பார்க்கலாம். டேய் எடு. ஏய் அழிந்து போ. ஏய் வாடா அப்படி. நீ தானே அவன் கூட வந்த.
ஆமா
டேய், உன்னை கொல்ல மாட்டேன், நீ பயப்படாத. ஏன் தெரியுமா? இவன் அழிந்து விட்டான் என்று அவன் அண்ணன் வீரபத்ராசுரன் இருக்கின்றான் அல்லவா, அங்கே சென்று நீ சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
அவன் மீண்டும் என் மீது கோபம் கொண்டு வர வேண்டும். அவனையும் நான் அழிக்க வேண்டும். போடா, போய் சொல்றா.
இந்திரன் புகழ் சந்திரன் சந்திரன்.